Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம்ங்கிறது மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் இறைவனை முழுமையாக வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான மாதம்னா இந்த மார்கழி மாதம் தான். இப்படி இந்த மார்கழி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தமிழ் மாதங்களில் மார்கழி என்பது இறைவனுக்கு உரிய மாதமாகத்தான் இருக்குது. மற்ற மாதங்களில் ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் மட்டுமே இறைவனை வழிபாடு செய்வதற்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழியில் மட்டும்தான் மாதம் முழுவதும் இறைவனுக்காகவே வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக இருக்குது. மார்கழி மாதத்தை தேவர் மாதம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதம் கடவுளை வழிபாடு செய்வது ஒரு உகந்த மாதம். இறைவனை வழிபாடு செய்வதற்கு இந்த மாதத்தில் தான் எந்தவித மங்கள நிகழ்வுகளுமே நடத்தப்படுறது கிடையாது. அதனால இந்த மார்கழி மாதத்தில் நம் முழு மனதோட இறைவனை வழிபாடு செய்யறதுனால நிச்சயமாக நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ கோயிலெல்லாம் சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னதாகவே பூஜை, ஆராதனை, புனஸ்காரம் எல்லாமே நடக்கும். மேலதாள வாத்தியங்கள் முழக்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் இந்த மார்கழி மாத முழுவதுமே திருப்பாவையும் பாடப்படும். மார்கழி மாதம் சொன்னாலே பலருக்கும் ஞாபகம் வருவது ஆண்டாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டாளை வழிபாடு செய்வதும் ஒரு முக்கியமான மாதம்னே சொல்லலாம் இந்த மார்கழி மாதத்தை. தோஷங்களை தீர்க்கும் மாதம் அப்படின்னா இந்த மார்கழி மாதம்தான். மார்கழி மாதத்தில் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபாடு செஞ்சோம்னா தோஷங்கள் அனைத்துமே நீங்கி செல்வ செழிப்போடு நாம் வாழலாம். இந்த மாதத்தில் இருக்கும் விரதங்களின் பலன்கள் மிக மிக சக்தி வாய்ந்த அவ்வளவு புகழ்பெற்ற மாதம்னே சொல்லலாம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கப்பெறும், ஒரு தொழிலில் ஒரு லாபம் ஏற்படும். நஷ்டமான நிலை வந்தாலுமே நான் மார்கழி மாதம் 30 நாளுமே நாம் வழிபாடு செய்கிறதுனால அந்த நஷ்ட நிலை நீங்கி லாபம் பெருகும். இதனால தான் இந்த மார்கழி மாத நோன்பு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே நம் முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்தில் அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த நன்மைகள்லாம் இருக்குது. அதிகாலையிலே எழுந்து 4:30 மணிக்கு வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு வாசல்ல அழகான வண்ண கோலம் போட்டு திருப்பாவை திருவெம்பாவை இந்த பாடலை நீங்கள் காதால கேட்டாலுமே போதும், அவ்வளவு பலன்கள்லாம் நிச்சயம் கிடைக்கும். நோய் தீர்க்கும் மாதம்னா இந்த மார்கழி மாதம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த அதிகாலையில் நம்ம எந்திரிக்கிற இந்த மார்கழி மாதத்தில் வெளியில் இருக்கிற அந்த காற்று நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும். சருமத்திற்கும் வெள்ளை சிவப்பு உயிர் அணுக்கள் உடலுக்கு நல்ல ஒரு சக்தியை உண்டு பண்ணக்கூடியதான் இந்த சுத்தமான காற்று. அதனால தான் மார்கழி மாதத்தின் சிறப்புக்கேற்ப நாமுமே நம்ம அதிகாலையில் எழுந்து பூஜை அபிஷேகம் இதெல்லாம் செய்கிறதுனால தேவர்களும் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வாங்க, போற்றுவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்துல நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மார்கழி மாதம் மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு மாதம்னா இந்த மாதம் தான். வருடம் முழுவதும் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் மார்கழி மாதம் மட்டும் கோவிலுக்கு போனாலே வருடம் முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலன் நமக்கு கிடைக்கும்.
மார்கழி மாதம்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது முதல்ல பனி தான். அதிகாலையில் அந்த புகை போல படரச் செய்து சூரியன் வருகையை அப்படியே ஸ்பெஷலாக அவ்வளோ அழகாக காட்சி தரும் அந்த மார்கழி மாதத்தில். இந்த மாதிரி தெய்வீகமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். இப்போ மார்கழி மாதத்தில் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிக்கிறது தான். மார்கழி மாதத்தில் ஒரு சில பேர் விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறதுனால தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு வாசல்ல வண்ண கோலம் போட்டு 2 அகல் விளக்குகளை நம்ம வீட்டு நிலைவாசல்ல வைக்கிறதுனால மகாலட்சுமியின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆண்டாள் பெருமாள் படத்தை வச்சு உதிரி பூவால் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதிகாலையிலே எந்திரிச்சு பஜனை பாடுறது, திருப்பாவை திருவெம்பாவை பாடலை பாடுறது இல்லது கேட்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம். இல்லைன்னா கோலம் போடுற நேரத்திலேயாவது நீங்கள் இந்த பாட்டை ஒலிக்க விட்டுட்டு நீங்கள் கேட்கலாம். மார்கழி மாதத்தில் திருமணத்திற்கு வரன் பொருத்தம் பார்ப்பது, ஜாதகம் பரிமாறுறது, இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்யலாம். மார்கழி மாதத்தில் நிலம் வீடு வாங்க முன்பணம் கொடுப்பதோடு பத்திரப்பதிவு செய்யலாம். இப்போ மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் நாள் நைட்டே நீங்கள் கோலம் போட்டு வச்சுக்கிறது, அது பண்ணவே பண்ணாதீங்க. கோலம் அப்படிங்கிறது காலையில் எந்திரிச்சு அழகாக வாசலை பெருக்கி தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போடுறதா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மார்கழி மாதத்தில் விதை விதைக்க கூடாது. சூரிய உதயத்திற்கு பின்பு தூங்கக்கூடாது. மார்கழி மாதம் விரதம் மேற்கொள்ளும் பெண்கள் நெய் பால் சேர்த்து உணவை சாப்பிடவே கூடாது. மார்கழி மாதத்தில் புதுசாக வீடு பால் காய்ச்சறதா இருக்கட்டும், வேறு வீடு மாறுறதா இருக்கட்டும், இப்போ ஒரு ஆஃபீஸ் மாறுறது, இப்போ மேரேஜ் வைக்கிறது, நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி செய்கிறது, அப்புறம் காது குத்துற ஃபங்க்ஷன், இந்த புது வீடு, இந்த மாதிரி புது வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கவே வாங்க வேண்டாம். மார்கழி மாதம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. நன்றி.